வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சீத்தாப்பழத்தில் இருந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். பழங்களில் தனிப்பட்ட சுவையும் மனமும் கொண்டது சீத்தாப்பழம் தான். சீத்தாப்பழத்தினுடைய தோல், விதை, இலை, மரப்பட்டை என எல்லாமே மருத்துவ குணங்களை கொண்டது தான். சீத்தாப்பழம் குளுக்கோஸ், சுக்ரோஸ் இரண்டுமே நிறைந்திருக்கிறதால உடனடியாக நம்மளுடைய உடலுக்கு எனர்ஜியை கொடுக்குது, அதாவது ஆற்றலை கொடுக்குது. சீத்தாப்பழத்தில் இருந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா vitamin C, vitamin B complex, vitamin A, நார் சத்து, மெக்னீசியம், கால்சியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து, புரதம், தாது பொருட்கள், இனிப்பு சத்து எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மொத்தமான ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே நமக்கு சேர்ந்து என்னென்ன மருத்துவ நன்மைகளை சீத்தாப்பழம் நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாம். சீத்தாப்பழத்தில் அதிக அளவு பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் உள்ளது. இது ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு இந்த இரண்டு சத்துக்களுமே உதவிகரமாக இருக்கும். ரத்த நாளங்களினுடைய விரிவாக்கத்தை இந்த இரண்டு சத்துக்களுமே ஊக்குவிக்கிறது. இதனால் ரத்த அழுத்தம் வந்து நமக்கு சீராயிடும். அதனால் இப்போ நமக்கு ரத்த நாளங்களில் இறுக்கம் ஏற்படாது. அதனால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்புறதால இதய நோய், மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி அபாயத்தையெல்லாம் நம்ம குறைத்துக் கொள்ளலாம். ஆய்வில் அதிகமாக மெக்னீசியம் உட்கொள்ளக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ரத்த அழுத்தம் குறைந்து வருவதற்கான பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், அந்த உயர் ரத்த அழுத்தமாக இருந்தாலும் சரி, லோ பிபி என்று சொல்லக்கூடிய அந்த குறை ரத்த அழுத்தம், இது எதுவாக இருந்தாலுமே சரி, அனைவருமே அந்த பிபி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு சீத்தாப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கும் சீத்தாப்பழம். ஒரு கப் அளவில் இருக்கக்கூடிய சீத்தாப்பழ விழுதுல ஐந்து கிராம் அளவுக்கு ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்கு. சீத்தாப்பழத்தில் நார் சத்தும் தாமிர சத்தும் சீராக இருக்கிறதால அது செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கு. ஏன்னா நமக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா நம்ம வந்து நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கோன்றது தான் அர்த்தம். ஸோ நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விடுபடலாம். இந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை வராமல் தடுத்துக் கொள்ளலாம், குணமும் படுத்திக் கொள்ளலாம். அதனால தான் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கணும். சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் குடல் இயக்கத்தை சீராக்கி குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை மேம்படுத்தும். சீத்தாப்பழம் ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதால உணவுகள் வந்து செரிமானம் ஆகாமல் போகிறதால பித்தம், வாந்தி, பேதி, தலை சுற்றல் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் இல்லையா? ஸோ அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சீத்தாப்பழம் வந்து குணப்படும். நம்ம உணவுகளை சாப்பிடுவோம், அந்த உணவுகள் எளிமையான முறையில் செரிமானமாகப்படும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடலில் தேங்காமல் குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக விரைவாக அது வெளியேற்றப்படும். அதனால் சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்று பிரச்சனை, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது.
மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை கொண்டிருக்கிறது காரணம் அதில் இருக்கக்கூடிய விட்டமின் பி சிக்ஸ் தான். ஸோ மனநிலையை சீராக்க உதவக்கூடிய செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்ஸ், அதாவது வந்து மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்களாக இந்த செரட்டோனின் மற்றும் டோபமைன் அந்த ஹார்மோன்கள் வந்து சுரக்குவதற்கு விட்டமின் பி சிக்ஸ் தான் முக்கிய பங்கு வகிக்குது. இந்த விட்டமின் பி சிக்ஸ் வந்து மனநிலை கோளாறுகளுக்கு உதவக்கூடியது, அதாவது க்யூர் பண்ணும். விட்டமின் பி சிக்ஸ் வந்து யார் ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா குறைவாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்ட்ரெஸ், டென்ஷன், அந்த மனச்சோர்வெல்லாம் டபுள் மடங்கு ஆகிடும் அப்படின்றத ஆய்வில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த விட்டமின் பி டுவெல் இதை வந்து நம்ம அதிகரிப்பதன் மூலமாக அந்த மனச்சோர்வு அபாயம் வந்து குறைக்கப்படும். சீத்தாப்பழத்தில் விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது. ஸோ அதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நரம்புகளில் எந்த விதமான இறுக்கமும் இருக்காது. குறிப்பாக மூளை நரம்புகளில் ரத்த ஓட்டம் வந்து சிறப்பான அளவில் பாய ஆரம்பிக்கும் போது எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். படபடக்கக்கூடிய தன்மை, நரம்புகளில் இறுக்கம், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய மன அழுத்தமெல்லாம் இருக்காது. செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்ஸ், அதாவது அந்த தூக்க ஹார்மோன்கள் சுரக்கப்பட்டு இயல்பாகவே மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கு சீத்தாப்பழம் ஹெல்ப் பண்ணும். உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் அதிகரித்து கொண்டு கட்டுக்கோப்பாக உடலமைப்பை பராமரித்துக் கொள்வதற்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாம். உடல் எடை அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க உடல் எடையை குறைக்கிறது போலவே ஆரோக்கியமான முறையில் எப்படியெல்லாம் உடல் எடையை நம்ம அதிகரிக்கலாம் அப்படின்னு தான் யோசிக்கணும். இல்லை அப்படின்னா நம்ம கண்ட கண்ட உணவுகளை சாப்பிடும்போது அந்த அதீத கலோரிகளால் உடலில் அதிக கொழுப்புகள் சேர்ந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆகாமல் ஆரோக்கியமாக உடல் எடையை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னா சீத்தாப்பழம் தான் அதுக்கான ஒரு சிறந்த உணவாக இருக்கும். இது அதிக ஊட்டச்சத்துக்கள் கொண்டது, சரியான அளவு கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் புரதங்களை கொண்டிருக்கு. சீத்தாப்பழத்தோட தேன் கலந்து சாப்பிடுவதன் மூலமாக ஆரோக்கியமாக நம்மளுடைய உடல் எடையை வந்து நம்ம அதிகரித்துக் கொள்ளலாம். ஸோ உடல் எடை முறையான அளவில் அதிகரித்ததுக்கு அப்புறம் அதை கட்டுக்கோப்பாக பராமரித்துக் கொள்வதற்கும் சீத்தாப்பழத்தை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அந்த கொழுப்புகள், குறிப்பாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கட்டுக்கோப்பான உடலமைப்பு வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். தேவையில்லாத அந்த கொழுப்புகள்லாம் நமக்கு வந்து சேராது. ஆஸ்துமாவை சரி பண்ணிக்கிறது நமக்கு நான் சாப்பிடக்கூடிய சீத்தாப்பழம். ஸோ சீத்தாப்பழம் வந்து விட்டமின் பி சிக்ஸ் வந்து கொண்டிருக்கு. இது மூச்சு குழாய் அழற்சியை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஆஸ்துமாவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். நுரையீரல் தொடர்பான சிக்கல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சீத்தாப்பழம் வந்து அந்த சிக்கலை தீர்ப்பதற்கு ஹெல்ப் பண்ணும். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து சீத்தாப்பழத்தில் இருக்கிறதால சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது சளி பிடிக்குமோ என்று யாரும் பயப்பட வேண்டாம். சீத்தாப்பழம் சளியை போக்கிவிடும். குளிர் காய்ச்சல் அந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்தையுமே சீத்தாப்பழம் சரி பண்ணிவிடும். அளவாக சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த சளி, குளிர் காய்ச்சல், சாதாரணமாக நமக்கு இருக்கக்கூடிய காய்ச்சல், தலைவலி அது எல்லாத்தையுமே க்யூர் பண்ணிக்கலாம். ஆஸ்துமா, மூச்சு சார்ந்த மூச்சு விடுதலை சிரமம் போன்ற பிரச்சனை கொண்டிருக்கிறவங்க, டிபி என்று சொல்லக்கூடிய அந்த டியூபர் குளோசிஸ், காச நோய் கொண்டவர்கள், நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவர்கள்லாம் தொடர்ந்து சீத்தாப்பழம் சாப்பிடும்போது அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அந்த மூச்சு திணறல் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். எலும்புகளுக்கு எலும்பு பலமடைவதற்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாம். குறிப்பாக பெண்களுக்கு ஏற்ற ஒரு பழமாக, அவங்களுக்கு எலும்புகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு பழமாக சீத்தாப்பழம் இருக்கு. சீத்தாப்பழம் உடலுக்கு வலிமை கொடுக்கக்கூடியது.
இதயத்திற்கு வந்து பலம் கொடுக்கும். கால்சியம் நிறைந்திருக்கிறதால சீத்தாப்பழம் வந்து எலும்பு, பற்கள், தசைகளை வந்து வலுப்படுத்தும். தசைப்பிடிப்பு இருக்கிறவங்களாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்வதன் மூலமாக தசைகளை வலிமையடைய வச்சுக்கலாம். தசைகளினுடைய இயல்பான இயக்கம் வந்து சிறப்பாக இருக்கும். தசைகள் இயல்பான அளவில் சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். வலுவான தசை அமைப்பு வந்து நமக்கு கிடைக்கும். தசை வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அதே போல் பற்களில் வந்து நமக்கு காரை ஏற்படுவது, பற்களில் வந்து கிருமி தொற்று ஏற்படுவது, ஈறுகளில் வீக்கம் ஏற்பட்டு இரத்த கசிவு ஏற்படுவதால் பற்கள் வந்து வீழ வள நமக்கு வீக்கமாக இருக்க பற்கள் வந்து நமக்கு வலுவடைந்து போ வலு இல்லாமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவுமே இருக்காது. வாய் துர்நாற்றம் கூட இருக்காது. ஸோ வாய் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுவதற்குமே நம்ம வந்து சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாம். சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் குறிப்பாக வந்து கால்சியம் நிறைந்திருக்கிறதால எலும்புகளுக்கு பலம் கொடுக்கும். அதனால் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என எதுவுமே இருக்காது. நம்ம நலமோடு இருக்கலாம். சீத்தாப்பழம் பெண்களுக்கு வந்து கருவுறுதலை மேம்படுத்தக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. சோர்வு உணர்வை வந்து அனைவருக்குமே சீத்தாப்பழம் குறைக்கும். எரிச்சல் தன்மையை வந்து குறைக்கும். மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். அதாவது நமக்கு இருக்கக்கூடிய அந்த மூளை நரம்புகளினுடைய அதிர்வுகளை தூண்டி மூளை நரம்புகள் ரத்த ஓட்டத்தை மிக சிறப்பாக நல்லா வந்து சீத்தாப்பழம் பாய வைக்கிறதால, குறிப்பாக விட்டமின் பி சிக்ஸ் இருக்கிறதால ஸ்ட்ரெஸ் டென்ஷனை ரிலீவ் பண்ணி எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கும், பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற மரபியல் சார்ந்த ஞாபக மறதி நோய்கள் வருவது தடுக்கப்படும். குறிப்பாக மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் போல எதுவுமே இல்லாமல் சிறப்பான மூளை ஆரோக்கியத்தை பெறுவதற்கு, மூளை ஆரோக்கியம் வந்து சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் பெறுவதற்கெல்லாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாம். கண் பார்வையை மேம்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். அதாவது கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் அவதிப்படக்கூடியவர்கள், ஊட்டச்சத்து குறைபாடால் கண் பார்வை வந்து கூர்மையாக இல்லாமல் போகிறவங்களாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாம். ஸோ அந்த விட்டமின் ஏ சத்து குறைபாடால் தான் நமக்கு கண் பார்வை மங்கலாகும். சீத்தாப்பழத்தை எடுத்துக்கிட்டோம்னா இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் ஏ சத்துக்கள் எல்லாமே வந்து கண் பார்வை திறனை நமக்கு வந்து கூர்மையாக்கும். மாலை கண் நோய், கண் புரை போன்ற பிரச்சனை, கண் பார்வையில் வந்து நமக்கு அந்த கண் கருவெளியில் வந்து பிரச்சனை ஏற்படுவது, மாகுலர் டீஜெனரேஷன், ஏஎம்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த அபாயமெல்லாம் நீங்கி கண் பார்வை கூர்மையாக இருக்கிறதுக்கு நம்ம சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாம். சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்றக்கூடிய அளவுக்கு ஒரு கடும் வாக்குவாதம் வந்து இருக்குது. நீரிழிவு நோயாளிகள் சீத்தாப்பழம் சாப்பிடலாமா அப்படின்றது ஒரு சந்தேகமும் இருக்குது. சீத்தாப்பழம் வந்து குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ் நிறைந்திருக்கு அப்படின்றதால இதை சாப்பிட்ட உடனேயே நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிச்சிரும் அப்படின்னு ஒரு சில பேர் நினைக்கிறாங்க. ஒரு சிலர் சீத்தாப்பழம் வந்து கிளைசமிக் குறியீடு வந்து ஐம்பத்தி நாலு தான் இருக்குது, அதனால் இது வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து நல்ல ஒரு உணவாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நீரிழிவு நோயாளிகள் எல்லாமே கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து உணவுகளில் வந்து ஐம்பத்தைந்து அளவு இருக்கக்கூடியது அல்லது ஐம்பத்தி நாலுக்கும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் பரிந்துரைக்கிறாங்க. அவங்க அதை தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த உணவுகள் தான் அவங்களுக்கு வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும் அப்படின்றது மருத்துவ நிபுணர்களால் குறிப்பிடப்படுது. ஸோ சீத்தாப்பழம் நீங்கள் வந்து சாப்பிடலாம், சுகர் பேஷண்ட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். மேலும் இதில் நார் சத்து இருக்கக்கூடிய ஒரு பழம் அப்படின்றதால இது வந்து ரத்த சர்க்கரையினுடைய அளவு உறிஞ்சுவதை மெதுவாக்கும். ஸோ உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இருந்து பிளட்டில் வந்து சுகருடைய அளவை நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதுக்கப்புறம் மருத்துவரினுடைய பரிந்துரையின்படி கூட நீங்கள் உங்களுடைய உணவுகளை சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ தொடர்ந்து சீத்தாப்பழத்தை எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. உங்களுடைய உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் சரி பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களை.